ஆ வணக்கம். இன்றைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம பைய பண்ணையில் என்னென்ன செடிகள் நட்டோம், என்னென்ன விதைகள் நட்டோம்னு முழு பதிவு வந்து நம்ம பார்க்குறோம். அதுபோக நம்ம பண்ணையில் கடைசி சுமார் இருபது நாளாக என்னென்ன வேலை நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சில ப வீடியோ, அதாவது ஒரு சில பதிவு மட்டும் இந்த வீடியோவில் வந்து இருக்கும். முதல்ல நம்ம பண்ணையில் ஒரு பண்ணைக்கு செல்லும் பாதையில் ஒரு ஆட்டுச்சாணம் குப்பை இருக்கிற இடத்துல தூதுவளை செடி வந்து முளைச்சிருந்துச்சி. அந்த செடியை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம பண்ணையில் ஒரு குமிழ் தேக்கு மரத்தை ஒட்டி வந்து நட்டு வச்சுருக்கோம். அதாவது குழி தோண்டி மழை வேஞ்சிட்டு இருக்கும்போது, இந்த நிகழ்வு எல்லாமே மழை வேஞ்சிட்டு இருக்கும்போது நட்டது. அடுத்து இங்கேருந்து வீட்டிலேருந்து பெறப்படும் போதே நேற்று வெளியே போகும்போது விதைகள் வந்து, அதாவது அதில் கொத்தவரை, அதாவது சீனி வரைன்னு சொல்கிற கொத்தவரை மட்டும்தான் நாட்டு விதைகள், மற்ற எல்லாமே ஒட்டு ரகம், அதாவது சாரி ஹைப்ரிட் ரகங்கள் தான் கிடச்சிது. ஏன்னா கடைசியாக இரண்டு மாதமாகவே நம்ம குழுவில் வந்து கேட்டிருந்தோம் நாட்டு ரக விதைகள். இந்த சீசனில் வந்து பெரும்பாலும் கிடைக்காது, இருந்தால் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்டிருந்தேன். யாரும் சொல்ல, அதனால் வெளியே வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ஹைப்ரிட் எல்லாமே நம்ம பருத்தி செடியில் அங்கங்கே எங்கெல்லாம் முயல் அண்டு விட்டி வந்து கடிச்சிருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த, அதாவது வெண்டை ரகமும் கொத்தவரையும் அதே மாதிரி பீக்கங்காயும் பீர்க்கங்காய், பாவக்காய், புடலை புடலை வந்து மரத்தில் எங்கெல்லாம் மரங்கள் இருக்கோ அதில் எல்லாம் ஏற்றி விட்ருக்கோம். இதில் தேனீக்களும் இருக்கும். ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் பூக்கள் நிறையா இருக்கும். அதே மாதிரி நம்ம பண்ணையில் மஞ்சள் பூக்கள் வர்ற அந்த பூ, அதாவது தேனீக்களை கவர்ந்திழுக்கிறது, அதன் நன்மை செய்யும் பூச்சியை கவர்ந்திருக்கும் மஞ்சள் கலர் அந்த மரங்கள் வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து நம்ம தோட்டத்தில் ரூம் அருகே வந்து இருக்கும், அதாவது கிணற்று அருகே வந்து இருக்கும். அதை வந்து அந்த செடியை உடச்சி வச்சாலே நன்றாக வளர்ந்துரும். அதை வந்து இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதே நான் கொண்டு போய் உடச்சி அங்கங்கே நட்டு வச்சது. வேறு பதிவு வந்து என்னென்னா, இது வந்து பருத்தி செடி வந்து நாலு அடிக்கு ரெண்டரை அடி தான் வைக்கணும். பருத்தி செடி இந்த ர இந்த ரகம் வந்து வேணா நான் நாலு அடிக்கு ஒரு அடி இடைவெளி வச்சுருப்பேன். எதற்காகனா இதில் நெருக்க வச்சுருக்க காரணம் என்னென்னா, இடையில ஒரு சிலது களை எடுக்கும் போதோ அல்லது முயல்னாலேயோ அல்லது மானாலேயோ அல்லது வேறு ஏதாவது சேதம் ஆயிரும் அப்படின்னு அதனால தான் இடையில இடையில கொஞ்சம் நெருக்க வச்சுருப்பேன். வேணால் வரிசைக்கு வரிசை மூன்றரை அடி இடைவெளி, செடிக்கு செடி ஒரு அடி இடைவெளி. இடையில ஒரு சிலது வந்து இறந்துருக்கும், ஒரு சிலது முளைப்பு திறன் வரலைன்னா கூட ஒரு சில இடத்துல ஊண்டியும் வச்சுருக்கேன். ஒரு சில இடத்துல வந்து வேறு செடியும் வச்சுருக்கேன். அது அது ஒரு காரணம். இடையில இடையில எள்ளு செடியும் இருக்கும், இடையில இடையில உளுந்து செடி இருக்கும். உளுந்து ஒன் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். பட் எள்ளு செடி நிறைய செடி இருக்கும். எள்ளு செடியோட வயசு நூறு நாள், தொண்ணூறு டு நூறு நாள். வேணால் பருத்தி நூற்றி இருபது நாள்லேருந்து பருத்தி வந்து அறுவடை ஆகும். இது வருங்காலத்தில் வந்து என்னென்ன உரங்கள் இடையில பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாலு நாளைக்கு முன்னாடி வீடியோவில் மண்புழு உரம் எப்படி கொடுத்து மண்புழு எப்படி நம்ம நிலத்தில் இருந்ததுன்னு பார்த்துருப்போம். இதில் கோழிச்சாணங்கள் எப்படி கும்மி கும்மியாக இருக்குது அப்படின்னு மொத்தம் ஒரு ஐந்து இடத்துல வந்து இதே மாதிரி கும்மியாக வந்து இருக்குது. அதை செடி கொஞ்சம் வளர்ந்த பிறகு தூவி விட்டு அதுக்கடுத்து பவர் வீடரை வச்சு ஓட்டும்போது பவர் வீடரை வச்சு தான் ஓட்டி ஓட்டியிருக்கோம். வீடரை வச்சு களை எடுத்திருக்கோம். அந்த நேரத்தில் வந்து போட்டு விட்டு அப்படியே மண் அணைக்கிற மாதிரி இருக்கணும். இதேமாதிரி விதை நேர்த்தி பண்ணுறது, இந்த செடியில் வந்து விதை நேர்த்தி எப்படி பண்ணியிருக்கோம்னா, அதாவது காய்கறி செடியில் விதை நேர்த்தி எப்படி பண்ணியிருக்கோம்னா, மொதல் இங்கே வீட்டிலேருந்து போகும்போது பச்சை தண்ணியில், ஏன்னா ஏற்கனவே பச்சை தண்ணியில் ஊற்றி நல்லா அதை குலுக்கி நல்லா கொண்டு போயிருக்கோம். அதற்கடுத்து அந்த பச்சை தண்ணியை அங்கே போனவுடனே கீழே ஊற்றிட்டு சூடோமோனாஸ், நம்ம பண்ணையில் தான் சூடோமோனாஸ் இருக்கும், சூடோமோனாஸை கலந்து அது கொஞ்ச நேரம் ஒரு மழை பெஞ்சிருக்கும்போது, மழை சுமார் ஒரு ஒரு மணி நேரம் கண்டினியூஸாக சாரல், அந்த ஒரு மணி நேரம் வந்து அது அந்த சூடோமோனாஸ் வந்து ஊற விட்டு பிறகு அதுக்கடுத்து நட்டிருக்கோம். அவ்வளோ நேரம் ஊற விட தேவையில்லை, பட் ஊறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து ஒரு பக்கம் மட்டும் உயிர்வேலி, போன வருடத்துக்கு முதல் வருடம் ஒரு பக்கம் மட்டும் உயிர்வேலி வச்சுருந்தோம். அது உயிர்வேலி எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து மஞ்சள் நிற பூக்கள், அதாவது பூச்சிகளை கவர்ந்தெழுக்கும் பூ. இதுதான் நம்ம பண்ணையில் ஒரு அங்கங்கே நட்டு வைக்கணும்னு இப்போ ஒரு ஒரு மூணு இடத்துல மட்டும் நட்டு வச்சுருக்கேன். இனி வருங்காலத்தில் இனி கொஞ்சம் அதிகமாகவே நட்டு வைப்பேன். அதாவது பூச்சியை கவர்ந்தெழுக்கணும், அதே மாதிரி மண்ணில் எப்படி இடுபொருள்கள் மண்ணில் எப்படி கொடுக்குறோம், அதே மாதிரி செடிகளோட இடைவெளி எப்படி இருக்குது. இதுதான் இன்றைக்கு நடந்த நம்ம பண்ணையில் நடந்த நிகழ்வுகள். இதில் நான் சொல்கிறத காட்டிலும் உள்ளே இருக்க வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து இனியும் நன்றாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில இடத்துல வந்து நம்ம நட்டு வைக்காத செடிகள் கூட பாவக்காய் செடி, ஆ குட் குட்டி பாவக்காய், குட் சின்ன பாவக்காய், சின்ன பாவக்காவும் அதுவாக முளைச்சிருக்கு. அது போக நம்மளும் நட்டு வச்சுருக்கோம். இது நான் அதாவது நான் வாங்கிட்டு போனதில் ஒரு டென் பர்சன்டேஜ் விதை தான் ஊண்டியிருக்கேன். ஏன்னா அந்த மழை பெய்யும் போது மீதம் இருக்க விதையெல்லாம் அடுத்தடுத்த இடத்துல வந்து ஊன்றதுக்காக. அதே மாதிரி ஒரே நேரத்தில் எனக்கு அறுவடை தேவையில்லை. எனக்கு.